வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், புதுசாக வந்து ஜிடிபி சில்க்ஸ் எங்கள் கடை புதுசாக ஜிடிபி சில்க்ஸ் சக்ஸஸாக வந்து வச்சிட்டோம்.
எங்க கடை ம் ஜிடிபி சில்க்ஸ்
எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
கொடுங்க. ஆமாம்,
வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி பதினொன்று நாற்பது முந்நூற்றி இருபத்தஞ்சு. நல்ல நல்ல சேரீ இருக்குங்க.
இந்த கலெக்ஷன் வந்துட்டே இருக்குங்க.
எங்கள் கலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. எங்கள்கிட்ட வந்து
டெய்லி ஆர்டர் கொடுக்குறோம், டெய்லி வந்துட்டே இருக்கு. நாங்கள் அவங்க வரைக்கும் எங்ககிட்ட சேரீ இருக்கு.
இரநூறுவாலேருந்து ரெண்டாயிரரூபா வரைக்கும் சேரீ சேரீ இருக்குங்க. இப்போ வந்து இரநூறுவா சேரீ ஒன்று எடுத்து காட்டுங்க.
நாங்கள் கடை ஓப்பன் பண்ணியே ரெண்டு வாரம் தான் ஆச்சுங்க.
ரோட்டுக்கு ஒட்டின மாதிரியே தான் பார்த்தீங்களா?
ஏன்னா ஆமாம்,
எங்கள் கடை வந்து ரோட்டுக்கு ஒட்டின மாதிரியே தான் பார்த்தீங்களா?
பஸ்ஸு போகிறது எல்லாமே தெரியும்.
பஸ் போகுதுங்களா? ரோட்டு முன்னாடி தான்.
ம்
ரோட்டு சொந்த கட்டடம் தான். அதனால் வந்து ரேட் வந்து கொஞ்சம் குறைவாகவும் கொடுப்போம். ரோட்டுக்கு ஒட்டின மாதிரியே தான். எங்கள் ஊரில் வந்து ரோட்டுக்கு ஒட்டின மாதிரியே மெயினாக மெயினான ஸ்ட்ரீட்டுங்க எங்களுது.
ம் சாமி சாமி காமிங்க பாருங்க.
மெயினான ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்களா, அதிலே வந்து G T P silk sarees,
G T P silks.
G T P silk sarees
ஆ
road ஒட்டின மாதிரியே இருக்குங்க எங்கள் ஊரில். அது ஒரு நாள் காட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து சேரீ வந்து ஒரு இரநூறுவா சேரீ வந்து காட்டுவாங்க பாருங்கள்.
எங்க அதெல்லாம் அந்த லைன்ல இருக்கு.
ம் இரநூறுவா சேரீ அந்த லைன் இருக்கா? சரி, இப்போ இந்த லைன் இருக்கிறது என்ன?
இந்த லைன்ல இருக்கிறது வந்து
ம்
அம்மன் சாரி.
ம் அம்மன் சேரீ காட்டுங்க.
ஃபர்ஸ்ட்
காட்டன், காட்டன்லேயே வந்து முதல் முதல் அம்மன் சேரீ அது காட்டன் சேரீ. இதோ இதோட ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க.
அம்மன் சாரி
காட்டன், பியூர் காட்டனுங்க. நீங்கள் வந்து வெளியே ம் வெளியே எங்கே எடுத்தாலும் வந்து
பிளவுஸோடங்க. With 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 blouse.
With blouse, without ப்ளவுஸ்னால் blouse இல்லை,
Oh with blouse. Oh sorry sorry, blouse இல்லை, இது பிளவுஸோட. ஆமாம்.
வித் ப்ளவுஸ்னால் ப்ளவுஸும் இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆ இதில் எல்லாமே செட்டாக இருக்குங்க சாரி.
செட்டாக இருக்குங்க. செட் சரி, எத்தனை சேரீ வேணால் வாங்கிக்கலாம்.
இதில் எத்தனை சாரி வேணாலும் செட்டாக இருக்கு.
நீங்கள் நூறு சேலை வேணுன்னா வாங்கிக்கலாம், ஐம்பது சேலை வேணால் வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பது சேலை நூறு சேலை வேணால் சொன்னீங்கன்னா ஒரு நாள் ஆகு.
நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டே நாளில் உங்களுக்கு கைக்கு வர மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம்.
ஒரு நாள் ஒரே ஒரே ஒரு நாளில் இது பண்ணிடுவோம்.
ஆ
இப்போ கைவசம் வந்து ஒரு முப்பது சேரீ இருக்குது.
பாருங்க, இப்போ வந்து இதில் நாங்கள் செட்டாக எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஏன்னா புது கடைங்கனால இப்போ வந்து இப்போ
நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு கையில் வந்துடும்.
ஒரே ஒரே நாளில் வந்து நாங்கள் இது பண்ணிடுவோம்.
ஆமாம், ஏன்னா ரெகுலராக நாங்கள் ஒரு பக்கம் ஆர்டர் கொடுத்துட்டே இருப்போம்.
கைக்கு வந்து என்ன டிசைன்னா கொடுத்துருக்குறோம்.
அவங்க எங்களுக்கு ரெகுலராக போட்டுட்டே இருப்பாங்க.
ஒரு மில்லில் தான் வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
இல்லை அவங்க அவங்க வந்து எங்கள் இது பண் பார்த்துட்டாங்க, வீடு எல்லாமே பார்த்தாங்க.
ஆனால் சாயம் போகாது, கலர் வந்து ஃபேட் ஆகாது, நல்லாயிருக்கு.
ஆமாம்,
ஒரு சேரீ வந்து ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா.
இதில் வந்து வேப்பலை போட்டது, வேல் போட்டது எல்லாமே இருக்கு பாருங்க.
பார்த்துக்குங்க. எந்த சேரீ வேணும்னா எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க.
எல்லாமே
இந்த சேரீ வேணும்.
வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிடுங்க.
ஷிப்பிங் சார்ஜ் வந்து தனி. சேரீயோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம்,
ஷிப்பிங் சார்ஜ் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் அட்ரஸோடு அனுப்பிச்சி விட்ருங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து தனி. இந்த சேரீயோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபா.
செட்டாக இருக்குங்க.
ம்
நீங்கள் எங்கள் கிட்ட வேணும் ஐம்பது சே அதான் பியூர் காட்டனுங்க, சாயம் போகாது.
ஜம்முன்னு ஒரு டைம் வந்து தொடச்சி அப்படியே துவைச்சி அப்படியே இது பண்ணிட்டோம்னா கொடுத்துக்கலாம்.
எங்க கோயிலுக்கு போனாலுமே சேரீ உடுத்திட்டு போகலாம். அம்மன் சாரி.
இரநூத்தி ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வந்து தனியாக இருக்குங்க.
ம் இரநூத்தி எண்பது ரூபா அம்மன் சாரி.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் இது பண்ணலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி பதினொன்று நாற்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இப்போ அந்த ஸ்க்ரீனில் வந்து போடுறேன், பார்த்துக்குங்க.
இப்போ வந்து உங்களுக்கு இது சிம்பிளா தான் வச்சிருக்கோம். இந்த பண்டல் இருக்குங்க.
இன்னும் இருக்குங்க.
நாங்க கடையில வந்து இப்போ கொஞ்சமாக தான் வச்சிருக்கோம்.
இப்போ தான் இப்போ தான் கடை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
இப்போ G T P silk சாரீஸ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம்.
ஏன்னா எல்லா கலெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கலான்ட்டு இங்க வச்சிருக்கோம். நீங்க சொன்னீங்கன்னா நாங்க உங்களுக்கு செட்டாவே கொடுப்போம்.
டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் டக்குன்னு
ம். கொரியர் சார்ஜ் உங்களோடது தாங்க. ஏன்னா உங்களோடது தான்.
கொரியர் சார்ஜ் உங்களோட தான். ஏன்னா எங்களுக்கு குறைவான லாபம் தான் நாங்கள் விற்கிறோம்.
ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல போனா ஒரு கொரியர் சார்ஜுங்க.
ஒரு ரேட்டு அது போக வெயிட் கணக்கு இருக்க மாட்டேங்குது
இரநூறு ரூபாய்க்கு மேல போனா ஒரு கொரியர் சார்ஜுங்க. ஏன்னா நாங்க டெய்லி அனுப்பிட்டே இருக்கிறோமா, நிறைய அனுப்பும் போது எங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஒரு அளவுக்கு வந்துருது. அதனால இப்ப வந்து கொரியர் சார்ஜ் பூராமே உங்களுதாங்க. அதுதான் சொல்றேன் நான். ஏன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபானா அதுக்கு ஒரு கொரியர் சார்ஜ் போயிருது.
பாருங்க.
இப்பெல்லாம் shipping shipping charge free, shipping charge ஃப்ரீன்னு சொல்றாங்க.
இதுதான்
சேலைக்கு இது சேரீக்கு வந்து அமௌண்ட் எச்சா பண்ணி அந்த ஷிப்பிங் சார்ஜ் அவங்க கொடுத்துக்கிறாங்க.
நாங்கள் அப்படி பண்ணுறதில்ல.
நாங்கள் அப்படி பண்ணல.
சேரீக்கு வந்து கரெக்டான ரேட்டு.
குறைவா குறைஞ்ச லாபத்தோட நான் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இப்போ புதுசாக மூவிங் பண்ணி போயிட்டுருக்கோம். எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் நாங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. இப்போ எல்லாமே குறைவானதாக உங்களுக்கு காமிச்சு வச்சுருக்கோம்.
இப்போ கலெக்ஷன் வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம்.
ம் ஆமாம், எல்லாமே ஆர்டர் கொடுத்துருக்கோங்க.
இன்னும் திங்கக்கிழமை வந்து கொஞ்சம் பண்டல் வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிடுவோம்.
எல்லாமே திங்கக்கிழமை தான் வருங்க.
ஆர்டர் கொடுத்துருக்கோம், டக்கு டக்குன்னு வந்துடும்.
ஏன்னா சண்டே இந்த இதெல்லாம் லீவு தானே, இப்போ வண்டி வராது.
ஃபுல்லாக வந்து இது பண்ணிடுவோம்.
அதுக்கொசரமே ரெண்டு நாள் கடை லீவுங்க. அவங்க திங்கக்கிழமை வந்துடுங்க எங்களுக்கு கைக்கு. எங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ நாங்கள் சொல்லிடுவோம்.
இந்த சேரீ வந்து சாமி சேரீ காட்டணும் பார்த்தீங்களா, அது வந்து இரநூத்தம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வந்து நீங்கள் தான் இது பண்ணிக்கணும்.
ம் பாருங்க, இது இது வந்துச்சுங்க. முந்தா நேற்று தான் இந்த சாரீ வந்துச்சுங்க. பாருங்க சாரீ, சாரியோட ரேட்டு பாருங்க, தெரியுதா?
ஆயிரத்தி இரநூறுவா.
இந்த சாரீ மூவிங்க நல்லா.
இந்த சேரீ வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங் ஃபுல்லாக காப்பாற்றுது.
ஃபுல்லாமே காப்பர் ஜரிகை தான். சூப்பராக இருக்குங்க சாரீ.
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
சாரீ இது வந்து இது எடையே வந்து உங்களுக்கு ஏழ்நூறு கிராம் வருதுங்க எடை. நாங்கள் நெசவு தொழிலாளி தான்.
நாங்கள் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் எடுப்போம்.
இந்த சாரியோட வெயிட்டே ஏழ்நூறு கிராம் வருதுங்க.
குறைவான லாபம் தான் எடுப்போம். ஏன்னா புது கடைங்கனால வந்து நாங்கள் வந்து தள்ளுபடி விலையில தான் கொடுக்குறோம்.
கலெக்ஷன் வந்து உங்களுக்கு எல்லாமே நியூ கலெக்ஷன் தாங்க. நாங்கள் தராசுல எடை போட்டால் ஏழ்நூற்றி பத்து கிராம் இந்த சாரியே வருதுங்க. வெயிட்டு தாங்க மெயினு. ஆனால் உடுத்தினா சூப்பராக இந்த கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கெல்லாம் போகிறாங்களே, ரிச்சாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. அதான் ரிச்சாக இருக்குங்க. இந்த சேரீயோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா.
ஆனால் சூப்பராக இருக்கும். ஆமாம், நாங்கள் என்ன இது பிரிக்கவே இல்லை, அவங்க கவரோட கொடுத்தது அப்படியே வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ரிச்சாக இருக்குது, ஆயிரத்தி இரநூறுவா. பிடிச்சிருந்தா வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் ஷிப்பிங் சார்ஜு உங்களோட தான். அது நான் வந்து இப்போ இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், கொடுங்க.
மேலும் மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சாரி பிஸ்னஸ் பண்ணுறோம், அவ்வளோதாங்க.
அது நான் லொக்கேஷன் வந்து லொக்கேஷன் போடுறேன்.
ம்.
அது ரோட்டு ஓட்டுன மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து நான் லொக்கேஷன் வந்து போட்டு விட்றேன்.
இந்த சாரி காமிக்கலாமா?
ம்
ஆ இது பாருங்க, ஃபுல்லாமே ஜரிகை. கவர்ல தெரியலையா? பாத்தீங்களா? ரோஜா பூ, மயில் கழுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, ரோஜா பூ.
மயில் மயில் கழுத்து இதுன்னு சொல்லுவாங்க. அப்படி வைங்க, மயில் கழுத்து சாரின்னு சொல்லுவாங்க.
இந்த இப்படிதான் காமிக்கணுங்க நேரம். தெரியுதுங்களா? மயில் மயில் கழுத்து கலருங்க. பூராமே ரோஜா பூ. பிளவுஸ் பிளவுஸ் உள்ள வந்து எம்போஸா இருக்குங்க, நல்லா இருக்கும்.
எங்ககிட்ட நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்குங்க. ரேட்டு வந்து குறைவாக இருக்குது. இந்த சேரீயோட ரேட்டு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
எல்லாத்துலயும் ரெ- ரெண்டு
நீங்கள் வெளியே போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லுவாங்க.
பெரிய பெரிய கடைக்கு போய் ஷோரூமில் ஏசி போட்டு ப பல வகையான கலர் கலராக லைட்டு போட்டு, இல்லை எல்லா ப பல வகையான கலர் லைட்டு போட்டு ஏசி போட்டு அந்த அதுக்கு வந்து சேரீ காமிக்கிறாங்க.
ஆயிரத்தி நானூறுரூவா
நாலாயிரம் அஞ்சாயிரங்காங்க. நான் கரெக்டான ரேட்டுங்க இது.
கரெக்டாக ஆயிரத்தி நானூறுரூவாங்க இந்த சேரீயோட ரேட்டு.
ஆ
வேணுங்க வந்து வாட்ஸ்அப் நம்பரில் அட்ரஸோடு இது பண்ணிக்க
நாங்களே பார்த்து பார்த்து கலெக்ஷன் பண்ணி எடுப்பாங்க.
செலெக்ஷன் பண்ணி நாங்கள் செமையாக கலெக்ஷன் எடுங்க.
நாங்களே ஆ நாங்கள் சரியான கலெக்ஷன் தான் பண்ணி எடுப்போம்.
நம்மக்கிட்ட கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்குது. எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நீங்கள் ரோட்டில் உடுத்திட்டு போனீங்கன்னா எல்லாம் உங்களை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் தான் எங்ககிட்ட இருக்குங்க. அது பெருமைக்காக சொல்ல, நம்ம இதிலே அப்படி தான். நம்ம எந்த ஒரு வீடியோவாட்டும் ஒரு சேரீ இதாட்டும் சூப்பர் சூப்பர். ஒரு பூனம் சாரினா கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. பூனம் சாரி கூட எங்களுக்கு இருக்குது, அது காட்டுறேன், வர நாட்கள் காட்டுறேன். அது அப்படி தான் இரநூறுவாலேருந்து ஸ்டார்டிங்கு. ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது, ப்ளவுஸோடையும் இருக்குங்க. இரநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஏன்னா நிறைய பேர் பிளவுஸோட இருந்தாலுமே தனியாக பிளவுஸ் எடுத்து தைச்சுக்கிறாங்க.
தனியாக ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க
அதுக்கு தனியாக ரேட்டுங்க. இப்போ பிளவுஸோட இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரேட்டுங்க, பிளவுஸோட இருக்கிறதுக்கு ஒரு சேரீ ஒரு ரேட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தர் நூறுரூவா சேரீலிருந்து கேட்குறாங்க. நாங்கள் அதையும் கொண்டு வந்து வச்சுருக்கோம். நூறுரூவாயில இருந்து முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் எங்ககிட்ட சேரீ இருக்குது.
பாருங்கள். இதுதான் இந்த நூலில் இந்த நூலில் நெய்சல் தான், இந்த பட்டு நூலில் நெய்சல் தான்.
இது இதனுடைய கலர் தாங்க இந்த சேரீ.
இதுதான் இந்த சேரீங்க. சேரீ இதுதான்.
இதனுடைய இதுதாங்க இது பூராமே சேரீ.
அதை நெசவு பண்ணுறது தான் சரி, எங்களுக்கு தெரியும். நெசவு நெய்யலுக்கு தெரியும்.
ம் நாங்கள் நெசவாளிங்க, எங்களுக்கு தெரியும்.
அது வந்து என்னென்ன ரகம், எப்படி என்ன விற்கணும்.
ஆமாம். ம்
ஏன்னா குறைந்தபட்ச லாபம், உண்மையாக சொல்கிறேன், குறைந்தபட்ச லாபம் வந்து விற்கிறோம்.
உங்களுக்கு பார்க்கறதுக்கு இது சிம்பிளா தெரியுங்க. இது என்னம்மா, இது எப்படிம்மான்ட்டு. இதனுடைய நூலு தாங்க அந்த சேரீ தயாராகும்.
சரி,
இதை கொண்டு போய் சுத்தி தாரா சுத்தி கைத்தறி நீங்க பார்த்துருக்கிறீங்களோ என்னமோ தெரியல, கரண்ட் தறி எல்லாமே நாங்க எல்லாமே பார்த்துருக்குறோங்க.
ஹேண்ட்லூமு, பவர் லூமு, ஹேர்லூமு, பெடல் தறி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
கரண்ட் தறி, பௌர்ணம்ஸு, கைத்தறி எல்லாமே.
எல்லாம் நெசவு நெய்யல் தெரியும்.
உங்களுக்கு பார்த்தா இது என்னமோ ஒரு விளையாட்டு பொருளா ஏதோ தெரியும். இது வந்து நூலுங்க. இது வந்து எ- எந்த கலர் சேரீ வேணுமோ அந்த கலர் நூலுங்க. அது தார் சுத்தி போட்டு கைத்தறியில இந்த இந்த மாதிரி நெய்வாங்க.
எங்கள் கைராசியான நிறுவனம் கிடையாது, கைராசியான கடைங்க.
நெசாதான். ஆ.
நம்ம சிறிய கடை, கைரா கைராசியான கடை. வந்து பாருங்கள், எடுங்க.
நல்ல தரமாக இருக்குது, விலை குறைவாக இருக்குது. தாராளமாக நம்பி எடுத்து போகலாம். டேமேஜ் எந்த டேமேஜும் வராது. இப்போ எங்கள்கிட்ட வந்து இரநூறுவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேரீ இருக்குங்க. அப்புறம் இந்த சாமி சேலை வந்து இருக்குது. ஆனால் வித் சிப் அதாவது ஷிப்பிங் சார்ஜ் வந்து செட்டு சேரீ இருக்குது.
செட்டு சாரி. ம். செட்டு சாரி இந்த மாதிரி பட்டு சாரியில் செட்டு சாரி கேட்டாலும் நான் உங்களுக்கு கொடுப்போம்.
ஷிப்பிங் சார்ஜ் உங்களோட தான். ரேட்டு வந்து குறைவாக தான் கொடுப்போம்.
ஒரு ரெண்டு நாள் டைம் வந்துடும்.
ரெண்டு நாள் வந்தது ஒரு மில்லு ஒரு மில்லு தான் இது பண்ணு
ம். ஏன்னா சொல்லி ஆர்டர் போட்டால் அது கொரியரில் வர்றக்காசு ஒரு டைம் வேணுமல்ல.
டக்குன்னு எங்களுக்கு வந்துடுங்க. அது வந்து ஆனால் பியூர் காட்டன், சாயம் போகாது.
ரெண்டு நாள் டைம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எத்தனை சாரி வேணுமோ கொடுத்துருவோம்.
அதே மாதிரி பூனம் சேரீ அப்படி தான், இந்த குபேரப்பட்டு அப்படி தான், செட்டு சேரீ அப்படி தான்
ஆனால் ரேட்டு வந்து இப்போ இருக்கிற ரேட்டுக்குமே நீங்கள் சொல்லும்போது எடுக்கிற ரேட்டுக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருங்க. எச்சும் வரும், கம்மியும் வரும்.
வருங்க. ரேட்டு கம்மி வரும்.
அது அது தகுந்த மாதிரி தான் வரும்.
நாங்கள் அந்த சேரீயோட ரேட் சொல்லிடுறோம். நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம்.
ஆமாம். ம். ஏன்னா நாங்கள் இப்போ எடுக்கிற ரேட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு ரேட்டு வருங்க. செட்டாக எடுக்கும்போது கம்மியாக கொடுப்போம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் கேட்குற டிசைனுக்கு அந்த சாரீக்குமே எவ்வளோன்னு தெரியல. அது வந்து அப்போ அப்போ தான் பா பேச முடியும் அந்த ரேட்டுக்கு. எல்லாமே நூல் விலை எல்லாமே எச்சாகுது.
நான் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தேன் ஜிடிபி சில்க் சாரி வைக்க போகிறோம்னு வச்சாச்சுங்க. கடை வச்சு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு. இன்னும் வந்து இப்போ தான் புது கடை. இன்னும் வந்து கலெக்ஷன் நிறையா வரும், கடையிலே வரும் மேக்ஸிமம்.
உங்களுக்கு எல்லா வீடியோ இனிமேல் கடையிலேயே தான் சாரி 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 அதையே தான் நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
அப்போ என்டர்டைன்மெண்ட் வீடியோ அப்பப்போ போடுறோம், லைவ் போடுறோம், ஷார்ட் வீடியோ போடுறோம், சாங்கு, அப்புறம் வெளியே டிரைவிங் போடுறது, பைக் ரைடு போடுறது எல்லாமே போடுறோம்.
ம்.
பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குற பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ம்.
இப்போ ஓரளவுக்கு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு இருக்கிறாங்க. மேலும் மேலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி,
வணக்கம்.
வணக்கம்.